கடை வாடகைக்கு ஜி.எஸ்.டி வரி விதிப்பை கண்டித்து தமிழகமெங்கும் வணிகர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருச்சியில் BSNL அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மற்றும் வணிகர் சங்க பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஏற்கனவே தமிழக அரசின் மின்கட்டண உயர்வு, சொத்து வரி மற்றும் தொழில் வரி உயர்வால் வணிகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதாக கவலை தெரிவித்த வணிகர்கள், வாடகைக்கு ஜி.எஸ்.டி வசூலிக்கும் நடைமுறையை அமல்படுத்தினால் தொழில் செய்ய முடியாத நிலை ஏற்படும் என கூறினர்.
இது வரைக்கும் வரி எல்லாத்துக்கும் போட்டாங்க. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாத்துக்கும் வரி போட்டாங்க. இப்போ வாடகைக்கும் வரி போட்டிருக்கிறாங்க. 1 லட்ச ரூபா இப்போ நாங்கள் வந்து வாடகை கட்டுறதா இருந்தால் 18,000 ரூபா வந்து ஜிஎஸ்டியாக இப்போ நாங்கள் கட்டணும். ஒரு வேளை கடை ஓனர் கட்டலன்னா கடை ஓனர் என்ன பண்ணுவார்? அவர் கட்ட மாட்டார். பில்டிங் ஓனர் எங்கள்கிட்ட தான் வரி பண்ணுவார். முன்னாடியே தொழில் நாங்கள் வந்து நசிஞ்சு போயிருக்கிறோம். ஜிஎஸ்டி வருவாய், வருமான வரி துறையில் ஏகப்பட்ட வருவாய் இது வரியாக நாங்கள் கட்டியிருக்கிறோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சொத்து வரியை ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. தொழிலே பண்ண முடியாத சொல்ல அவல நிலைக்கு இருக்கிறோம். எங்களுடைய பாட்டை சம்பாரிச்சது, தாத்தா சம்பாரிச்சது, அப்பா சம்பாரிச்ச சொத்துக்கள் எல்லாமே பேங்க்கில் அடமானமாக இருக்குது.